அமித்ஷா வந்து அரசியல் சாணக்கியரா அல்லது எடப்பாடி பழனிசாமி அரசியல் சாணக்கியரா அப்படிங்கிற விஷயத்தை தான் சில தரவுகளை முன் வச்சு நம்ம பார்க்க போறோம். தவெகவை பற்றிய செய்திகள் வரும்பொழுது தான் இந்த கூட்டணி பஞ்சாயத்து மிகப்பெரிய அளவில் மாறுச்சு. தவெக யாரோட கூட்டணி வைக்க போது, விஜய் யாரோட கை கோர்க்க போகிறார் பல கேள்விகள் இருந்தது.
ரெண்டே ரெண்டு பேருக்கு நடுவுல தான் போட்டியே. ஒன்னு டிவிகே, இன்னொன்னு டிஎம்கே.
சட்டமன்ற தேர்தலில் பாஜக அதிமுக கூட்டணி அரசு அமையுமா அப்படின்னு சொல்லி செய்தியாளர்கள் கேட்கிறது கேட்கும் பொழுது அதற்கு அமித்ஷா என்ன சொல்றாரு அப்படின்னா, கூட்டணி சர்க்கார் அமையும் அப்படிங்கிற மாதிரி வார்த்தையை பயன்படுத்தினதாக.
हम चुनाव एडापाड़ी जी के नेतृत्व में लड़ेंगे।
நாங்கள் இணைந்துதான் இங்கே ஆட்சி அமைக்கப் போகிறோம். அந்த மாதிரி கூட்டணி ஆட்சி தான் நடைபெறப் போகிறது.
எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்றாரு அப்படின்னா, தேர்தல் கூட்டணி மட்டும்தானே தவிர ஆட்சி கூட்டணி கிடையாதுங்கிற மாதிரி ஒரு வார்த்தையை பயன்படுத்துறாரு.
கூட்டணி அரசுன்னு சொல்லவே இல்லை. நீங்க தப்பா புரிஞ்சுக்கிட்டு ஏதோ ஏதோ இதெல்லாம் காட்டுறீங்க. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பாரதிய ஜனதா கூட்டணி ஆட்சி.
வேலை வேண்டுமா? ப்ளூ ஓஷன் இருக்கிறது. டென்த் டுவெல்த் டிப்ளமோ டிகிரி படித்தவர்களுக்கு உணவு, தங்குமிடம், இஎஸ்ஐ, பிஎஃப் இன்சூரன்ஸ் உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் பதினைந்தாயிரம் முதல் முப்பதாயிரம் வரை. பெண்களுக்கு முன்னுரிமை. இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். Blue ocean.
I Tamil நேயர்களுக்கு வணக்கம். தொடர்ச்சியாக அதிமுக பாஜக இடையான கூட்டணி வந்து மிகப்பெரிய அளவில் பேசு பொருளாகவும் சர்ச்சையும் உருவாக்கி இருக்கிறது. கடந்த ஒரு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மக்களவைத் தேர்தலுக்கு பிறகு பாஜகவோட கூட்டணியே இல்லைன்னு சொல்லி அதிமுகவுடைய பொதுச் செயலாளராக இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி குறிப்பிட்டார். குறிப்பிட்ட கொஞ்ச காலத்திலேயே இப்போ கூட்டணி வச்சிட்டீங்க, அப்போ இதுதான் உங்களுடைய கொள்கை தெளிவா அப்படிங்கிற அளவுக்குலாம் கடுமையான விமர்சனம் எல்லாம் சந்திச்சிட்டு இருக்காங்க. இந்த வீடியோ வாயிலாக நான் என்ன சொல்ல போறேன் அப்படின்னா, இந்த விவகாரத்தில், கூட்டணி விவகாரத்தில் அமித்ஷா வந்து அரசியல் சாணக்கியரா அல்லது எடப்பாடி பழனிசாமி அரசியல் சாணக்கியரா அப்படிங்கிற விஷயத்தை தான் சில தரவுகளை முன் வச்சு நம்ம பார்க்க போறோம். இந்த கூட்டணி பேச்சுவார்த்தை எங்கிருந்து ஆரம்பிச்சதுன்னு நம்ம பார்க்கும்பொழுது பல செய்தி ஊடகங்களில் குறிப்பாக தவெகவை பற்றிய செய்திகள் வரும்பொழுது தான் இந்த கூட்டணி பஞ்சாயத்து மிகப்பெரிய அளவில் மாறுச்சு. தவெக யாரோட கூட்டணி வைக்க போது, விஜய் யாரோட கை கொடுக்க போகிறார் பல கேள்விகள் இருந்தது. விஜய் கூட சிறப்புறான்னு சொல்லி ஒரு பேச்சு வரும்போதெல்லாம் நாங்கள் எல்லாம் கொள்கை கூட்டணி அப்படின்னு சொல்லி ஒரு பக்கம் திரும்ப வந்து திமுகவோடு கட்டிக்கிட்டு போயிட்டார் அவர். உங்களோட நான் வரவே மாட்டேங்கிற மாதிரி போயிட்டார். இந்த பக்கம் அதிமுக கிட்ட மிகப்பெரிய அளவில் பேரம் நடத்தப்பட்டதாக எண்பது தொண்ணூறு சீட்லாம் கேட்டாங்க. டெபுட்டி சிஎம் கேட்டார் விஜய். அதனால வந்து பேரம் ரொம்ப பெருசாக இருந்ததுனால நாங்கள் தவெகவை தவிர்த்துட்டாங்கன்ற மாதிரி பல செய்தி ஊடகங்கள் இப்போ வரைக்குமே எழுதிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. அதனால அதிமுக பாஜக கூட்டணி வந்து அமைஞ்சிருச்சு. இந்த கூட்டணியை பார்த்து முதல்வரே பயப்படுறாருங்கிற அளவுக்கெல்லாம் எடப்பாடி பழனிசாமி பேசினாரு. அதிமுக பாஜக கூட்டணி வச்சா முதல்வர் ஏன் பயப்பட போறாருங்கிறது தெரியல. ஒருவேளை ஓட் பர்சன்டேஜ் அடி வாங்குமோ அப்படிங்கிற சந்தேகத்தின் பேரில் பயப்படுறாரா அப்படிங்கிறது நமக்கு தெரியல. இது இருந்தாலும் அமித்ஷா அவர்கள் வந்துட்டு போன பிறகு நடந்த அந்த உரையாடல்கள் தான் இப்போ மிகப்பெரிய அளவில் சர்ச்சை பொருளாக மாறி இருக்கிறது. அதிமுக பாஜக சேர்ந்து கூட்டணி ஆட்சி அமைக்கும் அப்படிங்கிற மாதிரி அமித்ஷா சொன்னதாகத்தான் பல்வேறு செய்தி ஊடகங்களும் அதை உறுதிப்படுத்துது. ஆனால் எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்றாரு அப்படின்னா, தேர்தல் கூட்டணி மட்டும்தானே தவிர ஆட்சி கூட்டணி கிடையாதுங்கிற மாதிரி ஒரு வார்த்தையை பயன்படுத்துறாரு.
கூட்டணி அரசுன்னு சொல்லவே இல்லை. நீங்க தப்பா புரிஞ்சுக்கிட்டு ஏதோ ஏதோ வித்தையெல்லாம் காட்டுறீங்க. அதாவது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பாரதிய ஜனதா கூட்டணி ஆட்சி அமைக்கும்.
ஆனால் அமித்ஷா அவர் பேசும் பொழுது பாஜக அதிமுக கூட்டாக கிராமம் கிராமம் சென்று திமுகவின் தவறான இந்த ஆட்சிக்கு எதிராக மக்களை தட்டி எழுப்பி மக்களின் விருப்பங்களை நிறைவேற்றும் அரசை அமைக்கும் சொல்லி அமித்ஷா பேசுறாரு. செய்தியாளர் சந்திப்பில் அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, வரும் சட்டமன்ற தேர்தலில் பாஜக அதிமுக கூட்டணி அரசு அமையுமா அப்படின்னு சொல்லி செய்தியாளர்கள் கேட்கிறது கேட்கும் பொழுது அதற்கு அமித்ஷா என்ன சொல்றாரு அப்படின்னா, கூட்டணி சர்க்கார் அமையும் அப்படிங்கிற மாதிரி வார்த்தையை பயன்படுத்தினதாக செய்தி ஊடகங்கள் உறுதிப்படுத்துது. ஆனால் இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய பேசுறதை பார்க்கும்பொழுது கூட்டணி ஆட்சியெல்லாம் இல்லைங்க, அமித்ஷா சொன்னதை நீங்கள் வேற விதமாக புரிஞ்சுக்கிட்டீங்க, நீங்கள் ஏதாவது நீங்கள் நீங்களாக ஏதாவது பேசிட்டு இருக்காதீங்கன்ற மாதிரி செய்தியாளர்கள்ட்ட அந்த மாதிரி ஒரு டோனில் சொன்னார். ஆனால் எடப்பாடி பழனிசாமி அவர்கள்ட்ட செய்தியாளர் சந்திப்பில் என்ன சொல்றாரு அப்படின்னா, நாங்கள் ஒன்றும் கூட்டணி ஆட்சியெல்லாம் அமைக்க போகிறது இல்லைங்க, அமித்ஷா சொன்னதை நீங்கள் தப்பாக புரிஞ்சுக்கிட்டீங்கன்ற மாதிரி சொன்னாங்க. இந்த விவகாரம் பாஜக மேலிடத்திற்கு போயிருப்பதாகவும் அங்கே ஒரு என்ன இப்படி பேசிட்டாருன்ற மாதிரி அமித்ஷாவே ஆச்சரியப்பட்டு பேச பேசினாருன்ற மாதிரியான செய்திகளும் வந்திருக்கு. சரி, இப்போ அடுத்ததாக என்ன நடக்கும் அப்படின்னு பார்க்கும்பொழுது பாஜகவுடைய கூட்டணி ஆட்சி கூட்டணி ஆட்சி அமையாவிட்டால் மிகப்பெரிய அளவில் பிரச்சனை சந்திக்க வேண்டிய சூழலுக்குள் அதிமுக தள்ளப்படுங்கிற மாதிரியான விஷயங்களும் பேசப்படுகிறது. கடந்த கிட்டத்தட்ட இந்தியாவில் இருக்கக்கூடிய பத்தொன்பது மாநிலங்களில் பாஜகவோடு கூட்டணி சேர்ந்த ஆட்சி தான் அமைஞ்சிக்கிட்டு இருக்கு. குறிப்பாக அதில் மேகாலயா, பீகார், ஆந்திர பிரதேசம், நாகாலாந்து, புதுச்சேரி, சிக்கிம் இப்படிங்கிற எல்லா இடத்துலையுமே எந்தெந்த இடத்துலலாம் பாஜகவோடு கூட்டணி அமைத்திருக்கிறார்களோ அங்கெல்லாம் பாஜகவினுடைய அமைச்சர்கள் கூட்டணி ஆட்சியில் இருக்கிறாங்க. கூட்டணி ஆட்சியாகத்தான் அது செயல்பட்டு கொண்டு இருக்கிறது. அப்போ தமிழ்நாடு அதில் விதிவிலக்காக இருக்காது அப்படிங்கிற விஷயத்தையும் பாஜக சார்ந்தவர்கள்லாம் குறிப்பிடுறாங்க. அதே போல் இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில் தொண்ணூற்றி நான்கு தொகுதிகள் பாஜக கேட்க போவதாக பாஜகவோட மேலிடம் முடிவு செய்திருப்பதாகலாம் செய்திகள் வந்திருக்கிறது. ஆனால் எடப்பாடி பழனிசாமி அவருடைய தரப்பிலிருந்து வரக்கூடிய செய்திகள் என்ன அப்படின்னா, அவங்களுக்கு ஒரு இருபத்தஞ்சு சீட்டை பாஜகவுக்கு கொடுத்து நம்ம சுருக்கிறதுக்கு பார்க்கலாங்கிற மாதிரி ஒன்று ஒரு திட்டமிடலை அவங்க வந்து செஞ்சுட்டு இருக்காங்கன்ற மாதிரியும் சொல்லப்படுகிறது. ஸோ அப்போ இவ்வளோ காரசாரமான கலவையான விமர்சனங்கள், சர்ச்சைகள், புது புது விஷயங்கள்லாம் பேசப்பட்டுட்டு இருக்கு. அதிமுக தேவையில்லாமல் பாஜக கூட கூட்டணி வச்சு நம்ம திருமாவளவனை குறிப்பிட்டோம் இல்லையா, அதிமுகவினுடைய எல்லா பாவ சுமைகளும் திரு திருமாவளவனும் விசிகாவும் சுமந்து கொண்டிருக்கிறார்கள் சொல்லி சொன்னோம் இல்லையா, அதே மாதிரி அதிமுக பாஜகவினுடைய எல்லா பாவ சுமையும் இப்போ அதிமுக சுமக்க ஆரம்பிச்சிருச்சு அப்படிங்கிற மாதிரியான விஷ விமர்சனங்களும் வந்துட்டு இருக்கு. இரண்டாயிரத்தி இருபத்தொன்று தேர்தலில் அதிமுக பாஜக கூட்டணி அமைஞ்சு வாக்கு சதவீதம் ஏறினா கூட அவர்களுக்கு வெற்றி கிடைக்கல. அதே ஃபார்முலாவை மறுபடியும் பயன்படுத்தினீங்கன்னா மக்கள் ஏற்கனவே இன்னும் கோபத்தில் இருக்கக்கூடிய மக்கள் எப்படி அதிமுகவுடைய வெற்றிக்கு அவங்க உதவியாக இருப்பாங்க அப்படிங்கிற விஷயத்தையும் இதில் வந்து குறிப்பிடுறாங்க. சரி, இப்போ இந்த அரசியல் சாணக்கியம் அப்படின்னு நம்ம வரும்பொழுது பல்வேறு விஷயங்களை இதில் வந்து குறிப்பிடலாம். குறிப்பாக அமித்ஷா அவர்கள் நம்ம எடுத்துக்கலாம். அமித்ஷா அவர்களை எடுத்துக்கும் பொழுது கடந்த காலத்தில் ஏன் இந்த அதிமுக பாஜக விரிசல் மிக தீவிரமாக போச்சு அப்படின்னு நம்ம பார்க்கும் பொழுது அண்ணாமலையினுடைய பேச்சு ஒரு மிகப்பெரிய காரணம். அவர் வந்து எடப்பாடி பழனிசாமியை வந்து விமர்சனம் செஞ்சதாக இருக்கட்டும், தற்கூரின்ற மாதிரி வார்த்தையெல்லாம் பயன்படுத்தினதாக இருக்கட்டும், அறிஞர் அண்ணா அவர் வந்து பேசுனதாக இருக்கட்டும், கொள்கை தலைவர் பேசுனதாக இருக்கட்டும், இப்படி பல விமர்சனங்களை கடுமையாக வச்சார். அதிமுகவோட கூட்டணி வைக்க மாட்டேன்ற அளவுக்குலாம் அவர் பேசினார். அது மிகப்பெரிய அளவில் அதிமுகக்குள்ள மிக தாக்கத்தை ஏற்படுத்திச்சு. அண்ணாமலை இருந்தாங்கன்னா அந்த கூட்டணியை வேணாங்கிற அளவுக்கு அவங்க வந்து வெளியே வந்தாங்க. முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமாரை வச்சு பல இடங்களில் மாவட்ட செயலர்கள் கூட்டத்திலலாம் கடுமையாக பாஜக விமர்சனம் பண்ணாங்க. ஜெயக்குமாரே குறிப்பிட்டார், என்னுடைய தொகுதியில் நாற்பதாயிரம் சிறுபான்மை வாக்கு வந்து பாஜக அதிமுக கூட்டணி அமைஞ்சதாலே போயிடுச்சுங்கிற மாதிரி குறிப்பிட்டார்.
இது ஒரு விஷயம். அதே போல பாஜகவோடு இருந்தால் அதிமுக அதிமுக மேலே ஏறி சவாரி செஞ்சுட்டு இருக்கு பாஜகன்ற விமர்சனமும் தொடர்ச்சியாக எதிர்கட்சியில் இருக்கக்கூடியவர்கள், விடுதலை சிறுத்தை கட்சி, மதிமுக, சிறுபான்மை இஸ்லாமிய கட்சிகள் சொல்லி பல கட்சிகள் குற்றச்சாட்டை வச்சாங்க. இப்போ இது ஒரு பக்கம் இருக்கும்போது இன்னொரு பக்கம் எடப்பாடி பழனிசாமி வந்து கூட்டணியே கிடையாதுங்கன்னு தெளிவாக சொன்னாலும் அமித்ஷா ஒரு சபையில் உட்கார வச்சு எந்த அண்ணாமலைக்கு எதிராக எடப்பாடி பழனிசாமி கூட்டணி வேணாம்னு சொன்னாரோ அதே அண்ணாமலையும் பக்கத்தில் வச்சுக்கிட்டாரு. எந்த அதிமுக பாஜகவோட கூட்டணி இல்லைன்னு சொல்லி அப்படியே மிகப்பெரிய அளவில் பிரச்சாரத்தை எல்லாம் கட்டமைச்சு அதுக்கப்புறம் தேஞ்சு போச்சோ அதே அதிமுகவையும் அதிமுகவை சார்ந்த எடப்பாடி பழனிசாமி பக்கத்தில் வச்சு நீங்கள் நீங்கள் நினைக்கிறதெல்லாம் நடக்காது, நான் நினைக்கிறதா நடக்குங்கிற அளவுக்கு சூப்பரான ஒரு கேம் விளையாடினவர் அமித்ஷா. அரசியல் சாணக்கியர் அதில் மாற்றுக்கிறதே இல்லை. அப்படியே நம்ம இந்த எடப்பாடி பழனிசாமி தரப்புக்கு வரும்பொழுது இந்த கூட்டணி பேச்சுவார்த்தையின் மூலமாக அமித்ஷாவை விட சூப்பராக ஒரு கேமை விளையாடி இருக்கிற எடப்பாடி பழனிசாமி, நீங்கள் ரொம்ப அவரை வந்து விளையாட்டை எடுத்துக்காதீங்கன்ற மாதிரி சில செய்திகளும் சொல்கிறாங்க. அதில் குறிப்பாக அவங்க சொல்கிறது என்ன அப்படின்னா, ஏற்கனவே இந்த அதிமுக அப்படி ஒரு கான்செப்ட் நம்ம அதிமுக ஒரு கட்சியை நம்ம எடுத்துக்கிட்டோம்னா அதை சுற்றி இருக்கக்கூடிய முக்கிய பிரப பிரபலங்கள் நம்ம பார்க்கும்போது சசிகலா, தினகரன், ஓபிஎஸ், sengottaiyan, கட்சிக்கே தெரியாமல் தலைமைக்கே தெரியாமல் ரெண்டு முறை நிர்மலா சீதாராமன் சந்திச்சுட்டு வந்தேன்னு சொல்லி ஒரு நான்கு ஐந்து பேர் இருக்கிறாங்க. அதே போல் அதிமுகவை சுற்றி இருக்கக்கூடிய சில பிரச்சனைகள் நம்ம பார்க்கும்பொழுது குறிப்பாக இரட்டை சின்னத்துக்கு எழுந்த பிரச்சனை, அதே போல் பொதுச் செயலாளர் பதவிக்கு எதிரான பிரச்சனை, ஒரு பக்கம் சசிகலா இன்னும் கழக பொதுச் செயலாளர் போட்டு தான் வந்து எல்லா அறிக்கையும் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அதே போல் அண்ணாமலையால் உருவான நெருக்கடி, அதே போல் ரெய்டு, காலை சுற்றி கொண்டிருக்கக்கூடிய ரெய்டு, இது ஒரு நாலஞ்சு பிரச்சனை, அது ஒரு நாலஞ்சு பிரச்சனை, கிட்டத்தட்ட ஓபிஎஸ், தினகரன், செங்கோட்டை sengottaiyan, சசிகலா, அண்ணாமலை, இது ஒரு அஞ்சு, இது ஒரு நாலு பிரச்சனை, ஒன்பது பிரச்சனைகளையும் அசால்ட்டாக இந்த ஒரு கூட்டணி பேச்சுவார்த்தை மூலமாக அப்படியே இன்னைக்கு நீர்த்து போக செஞ்சிட்டாரு எடப்பாடி பழனிசாமி. அப்போ அமித்ஷா எந்த அளவுக்கு அரசியல் சாணக்கியத்தனமாக பக்கத்து எதிரி எதிரியும் பக்கத்தில் வச்சுக்கிட்டே அவர் வந்து கூட்டணி பேச்சுவார்த்தை அமைச்சாரோ அதே போல கூட்டணி பேச்சுவார்த்தை மூலமாக ஒரே கல்லில் ஒன்பது மாங்காவை அடிச்சிருக்கிறாரு எடப்பாடி பழனிசாமி அப்படிங்கிற செய்திகளும் சொல்லப்படுகிறது. இதில் குறிப்பாக நம்பி ஏமாந்தது யாருன்னு பார்த்தா ஓபிஎஸ் அவர்களும் தினகரன் அவர்களும் ரொம்பவே ஏமாந்துட்டாங்கன்ற மாதிரியான விஷயங்களும் சொல்லப்படுகிறது. ஏன்னா ரெண்டாயிரத்தி பத்தொம்போது நாடாளுமன்ற தேர்தலில் அஞ்சு புள்ளி மூணு எட்டு சதவீதம் வாக்கு வச்சிருந்த டிடிவி தினகரனை ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தலில் பாஜக வந்து பாஜகவோட நெருக்கடியால் தான் அவர் தேனியில் நிப்பாட்டினாங்க. நிப்பாட்டினதுனால அவர் டோட்டலாக அமமுகவுடைய ஓட்டு சதவீதம் அடி வாங்கிட்டு இருக்கு, அவருக்கான ஒரு கிரேஸும் போயிடுச்சுன்ற அளவுக்கெல்லாம் இன்னைக்கு வந்து செய்திகள் வெளியாகிட்டு இருக்கு. இது மட்டும் இல்லாமல் பாஜகவோட கூட்டணி அமைப்பது தற்கொலைக்கு சமம்னு பேசின தினகரனை இன்னைக்கு அவர் எங்கே அவர் அவரை பற்றின டாக்கே இன்னைக்கு வந்து உடச்சி விட்டுட்டாங்க பாஜகவினர் இந்த அதிமுக பாஜக கூட்டணியினால. ஏன்னா ஏற்கனவே ஒரு பேரம் பேசப்பட்டது, அதாவது நாங்கள் உங்க கூட கூட்டணி வரதா இருந்தால் இந்த ஓபிஎஸ் சசிகலா பற்றியெல்லாம் நீங்கள் பேசக்கூடாதுன்ற மாதிரி ஏதோ ஒரு ஒரு ஒப்பந்தம் அவங்க உள்ளே போட்டுக்கிட்டதாகவும் சில செய்திகள் வந்தது. இதை வைத்து பார்க்கும்பொழுது அமித்ஷா ஒரு கேம் ஆடினா அதற்கு இணையான சூப்பரான கேமை எடப்பாடி பழனிசாமி ஆடி இருக்கிறாரு. எடப்பாடி பழனிசாமி குறைச்சி மதிப்பிடாதீங்க அப்படிங்கிற செய்தியும் இதன் மூலமாக நம்ம கிட்ட கடத்தி இருக்கிறாங்க. இந்த கூட்டணி ஆட்சி அப்படின்னு வரும்பொழுது ஒரு சாதாரணமாக கிளையில் இருக்கக்கூடிய ஒரு கிளை செயலாளர் ஒரு நிகழ்ச்சி நடத்துறாரு அப்படின்னா, தலைமைக்கு தெரியாமல் ஒரு நிகழ்ச்சி நடத்தினாருன்னா அவரை ஒட்டுமொத்தமாகவே புறக்கணிக்கக்கூடிய வேலையெல்லாம் மாவட்ட செயலாளர்கள் ஆரம்பித்து, மாவட்ட தலைவர்கள் ஆரம்பித்து, அமைச்சர்கள் வரைக்கும், எம்எல் சட்டமன்ற உறுப்பினர்கள் வரைக்கும் அவரை புறந்தள்ளுவாங்க சாதாரண ஒரு நிகழ்ச்சிக்கு. ஆனால் கூட்டணி ஆட்சின்னு ஒன்று நடக்குது அப்படின்னா பல அதிமுகவினுடைய முக்கிய பிரபல பிரபலங்களுக்கு தங்களுக்கான இடம் கிடைக்காதுங்கிற ஒரு சூழல் உருவாகுன்றது நல்லாவே தெரியும். அப்போ இதுக்கு கீழே இருக்கக்கூடிய மாவட்ட செயலாளர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள் அந்த இடத்துக்கு யார் யாரெல்லாம் போட்டி போகிறாங்களோ அவங்களாலே மிகப்பெரிய குழப்பங்கள் வரும் அப்படிங்கிறதும் இங்கே நம்ம கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம். அப்போ இது இதை வைத்து பார்க்கும் பொழுது ஒன்று, அதிமுக பாஜக கூட்டணி விரைவில் இன்னைக்கு எப்படி சீக்கிரமாக சேர்ந்தாங்களோ அதே மாதிரி சீக்கிரமாக விலகி போகிற சூழலும் உருவாகலாம், அல்லது அதிமுக இந்த கூட்டணி பேச்சுவார்த்தை மூலமாக மிகப்பெரிய சிக்கல்களை சந்திக்கலாம் அப்படிங்கிற ரெண்டு விஷயத்தை தான் இங்கே பதிவு செய்கிறாங்க. என்ன மாதிரியான நகர்வுகள் நடக்க போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து நம்ம பார்க்கலாம்.